Hi guys, welcome back to Mr Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே இந்த படத்தை பார்க்கணும், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபீல் குட் படம். ஸோ ஒன்லைனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக சொல்லிட்டேன். ஒரு மிகப்பெரிய பணக்காரன் அவனுடைய உண்மையான லவ்வை கண்டுபிடிக்க வீல் சேரில் handicap-ஆக நடிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ இதில் அவனுடைய உண்மையான லவ்வை கண்டுபிடிச்சானா இல்லைனா அவன் தான் பயங்கரமாக மாறிட்டானா அப்படின்ற கதையை பயங்கர சூப்பராக சொன்ன கதை தான் ரன் டு you. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக கதைக்குள்ள போயிடலாம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். ஆனால் இன்னுமே நம்ம ஹீரோ கல்யாணம் பண்ணிக்கல. பார்க்கறதுக்கும் சூப்பராக இருப்பான். டெய்லி காலையில் ரன்னிங்லாம் போயிடுவான். என்னதான் நம்ம ஹீரோ பார்க்கறதுக்கு ஒரு ஜென்டில்மேன் மாதிரி இருந்தாலுமே அவன் பார்த்தீங்கன்னா ஒரு பிளே பாய். பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணுறதுக்காகவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து ஈஸியாக பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணிடுவான். இந்த மாதிரி ஒரு பக்காவான பிளே பாய் தான் இந்த படத்தோட ஹீரோ. ஸோ இப்படி இருக்க நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனுடைய கிளப்ல உள்ள ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். அதில் இவனுடைய பேர் தான் ஃபேபியோ. இவனும் நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டு தான். அவன் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஹீரோ வந்து ஒரு வாரத்தில் 3 ஐடென்டிட்டியை மாற்றிட்டான், மாற்றி மாற்றி நிறைய பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணிட்டான்டா அப்படின்ற மாதிரி கிண்டல் அடிக்கிற மாதிரி சொல்ல, நம்ம ஹீரோ பதிலுக்கு பாரு உன்னுடைய பொண்டாட்டியையும் நான் கரெக்ட் பண்ண போறேன் பாரு அப்படின்னு சும்மா விளையாட்டுக்கு சொல்றான். ஸோ மற்ற எல்லாருமே சிரிச்சுக்கிறாங்க. அப்புறமா அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டாக்டரை வந்து நம்ம ஹீரோ மீட் பண்றான். ஸோ அந்த டாக்டரும் நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டு தான். அவரும் நம்ம ஹீரோ எப்படியாவது திருத்திடலாம் மாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா நீ பொண்ணுங்களை கரெக்ட் பண்றதுக்காகவே வித்தியாச வித்தியாசமான ஐடென்டிட்டி எல்லாம் மாத்திட்டு போறியாமே, இதெல்லாம் எதுக்கு? ஒரு பொண்ணை நீ உன்னுடைய வாழ்க்கையில சூஸ் பண்ணு, உனக்கு தான் 50 வயசு ஆயிடுச்சுல்ல, இதுக்கப்புறமும் நீ இப்படி இருந்தா நல்லா இருக்காது, ஃபியூச்சர்ல உன்னை பார்த்துக்க ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னு பிளா பிளா பிளான்னு சொல்ல, ஆனால் நம்ம ஹீரோ எதையுமே காது கொடுத்து வாங்க மாட்டேங்கிறான். அந்த டைம்ல ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா ஹீரோடைய அம்மா தான் போல. ஸோ இது அந்த டாக்டருக்கு தெரிஞ்சதும், ஓ உன்னுடைய அம்மா கிட்டலாம் நீ பேசுவியா, பரவாயில்லையே கொஞ்சம் முன்னேறிட்ட போலையே அப்படின்னும் போது, இல்லை என்னுடைய அம்மா இறந்துட்டாங்கன்னு வருது. சரி ஓகே, நான் அவங்களுடைய இறுதி சடங்குல கலந்துக்கணும், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பிட்டான். அம்மா இறந்துருக்காங்க, கொஞ்சமாவது வருத்தம் இருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்டரும் முழிக்கிறாரு. அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த கிரேவியார்டுக்கு வரான். அங்கே பார்த்தா ஒரு கூட்டம் வந்து, அதாவது இந்த பிலிப்பினோ பீப்புள்ஸ் வந்து கொஞ்சம் பேர் போயிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம அம்மாவுடைய ஊர்வலமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இடையில போய் சோகமாக கலந்துக்கிற மாதிரி அப்படியே நிற்கிறான். ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இது வேற யாருக்கோ அவங்க இறுதி ஊர்வலம் போயிட்டு இருக்காங்க போல. அடே அடே மாற்றி வந்துட்டேனா, சரி இங்கிருந்து ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள சமாளிச்சுட்டு எப்படியோ கரெக்டான ஸ்பாட்டுக்கு வந்து சேர்றான். ஸோ அங்கே நம்ம ஹீரோடைய ட்வின் பிரதர் இருக்கிறாரு. அவர் தான் ரொம்பவே சோகமாக இருக்கிறாரு. அம்மாவுக்கான இறுதி ஸ்பீச்சையும் கொடுக்க இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நான் இறுதி ஸ்பீச்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி இதையும் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறான். அது போக எதுக்கு லேட்டாக வந்தேன்ற மாதிரி கேட்கும்போது, அதுவா வரும்போது அந்த பிலிப்பினோ பீப்புள்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டேன்ப்பா, அதான் அந்த வீட்டு வேலைலாம் பார்த்துட்டு கொஞ்சம் இப்படி இருப்பாங்களே அவங்க தான் அப்படின்ற மாதிரி அவங்களையும் குறைச்சி அந்த மாதிரி பேசுகிறான். ஸோ இது மூலமாக இவன் ஒரு ரேசிஸ்ட்ன்றதும் தெரிய வருது. அப்புறமா இந்த ட்வின் பிரதரை பார்த்தீங்கன்னா, சரி ஓகே நீ அம்மா இருக்கும்போது தான் ஒழுங்காக பேசலை, நம்மளுடைய வீட்டையாவது போய் பாரு, இந்தா வீட்டு சாவி அப்படின்னு சொல்லிட்டு சாவியை கொடுக்க, சரி ஓகே, போய் ரொம்ப நாள் ஆச்சே, போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்ததுமே அவனுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வருது, ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்ததுமே அப்படியே கொஞ்சம் எமோஷ்னல் ஆகுறான். என்னதான் இருந்தாலும் இந்த பழைய நினைவுகளை நினச்சி பார்க்கும்போது ஹீரோவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது போல். அதுக்கப்புறமா அம்மாவோடைய வீல் சேர் ஒன்று அங்கே இருக்கும். அதில் உட்காந்துக்கிட்டே அவனுடைய பழைய ரேடியோவை எடுத்து அதை அப்படியே ப்ளே பண்ணிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து கதவு தட்டாங்க. ஓப்பன் பண்ணி, நான் தாங்க இந்த பக்கத்து வீட்டில் வந்திருக்கிற புது பொண்ணு, அது போக இந்த வீட்டில் வீல் சேரில் ஒருத்தங்க இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், அது நீங்கள் தானா அப்படின்னு கேட்கும்போது இந்த பொண்ணை பார்த்ததுமே அப்படியே உருகி போயிடுறான். அழகாக வேற இருக்காங்க இல்லையா. உடனே ஆமாம் நான் தான் அது, நான் தான் அது அப்படின்ற மாதிரி ஆக்டிங் விட ஆரம்பிக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம ஹீரோ ஒரு ப்ளே பாய் இல்லை இல்லையா, பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணுறதுக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தட் யூஸ் பண்ணோம் இல்லையா, அதில் ஒரு மெத்தட் தான் இது போல். ஸோ அவங்களும் சரி ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அந்த ஹேண்டிகேப்டுக்கெலாம் நல்லாவே ஹெல்ப் பண்ணுவேன், ஸோ உங்களுக்கு தேவைன்னா என்ன கூப்பிடுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வாண்டடாக வந்து மாட்டுறாங்க. நம்ம ஹீரோவும் ஆமாங்க என்னால் நடக்க முடியாது, இங்கே பாருங்க அப்படின்னு பயங்கரமாக ஆக்டிங் விட ஆரம்பிக்கிறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீனில் நம்ம ஹீரோ அவனுடைய கம்பெனிக்கு வந்திருக்கிறான். மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் இல்லை, அதாவது இந்த ஷூ கம்பெனி தான் நம்ம ஹீரோ வச்சிருப்பான். அது மூலமாக என்ன ஆட் வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம், ஒன்றுமே நல்லா இல்லை, ஏதாவது பயங்கரமாக ஏதாவது பண்ணணும், ஸ்மார்ட்டாக ஏதாவது பண்ணணும், அப்போ தான் நம்ம ஷூ வந்து நல்லா சேல் ஆகும் அப்படி இப்படின்ற மாதிரி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்க இந்த கம்பெனிக்கு புதுசாக ஒரு பொண்ணு ஜாயின் பண்ணியிருப்பாங்க இன்டர்ன் மூலமாக. அவங்க பேர் ஜூலியா. அவங்க வந்து நிறைய ஐடியா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம ஷூ கம்பெனிக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தட் யூஸ் பண்ணலாம், அட்வர்டைஸ் பண்ண, இந்த டிசேபிள் பீப்புள் மூலமாக நம்ம ஏதாவது பண்ணலாமே அப்படின்னும் போது, என்ன பேசுகிற நீ, நான் என்ன ஒரு ஷூவை விற்கிறதுக்கா இவ்வளோ பெரிய கம்பெனி வச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு கொஞ்சம் தாழ்வு குறைவாக பேச, இருந்தாலும் ஜூலியா வந்து இல்லைங்க நான் சொல்ல வர ஐடியா வேற, இது நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்ல வர, இல்லை இல்லை உன்னுடைய ஐடியாவும் தேவையில்லை, இந்த கம்பெனிக்கு இனிமேல் நீயும் தேவையில்லை அப்படின்ட்டு உடனே பார்த்தீங்கன்னா ஃபயர் பண்ணிடுறான். அவங்களும் சோகமாக அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. அப்புறமா மீட்டிங்லாம் முடிச்சுட்டு ரூமில் இருக்கும்போது ஹீரோடைய அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து ஒரு பழைய துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. எதுக்குன்னா இவனுடைய அம்மா வீட்டில் ஒரு பொண்ணை பார்த்தான் இல்லையா, அவளை கரெக்ட் பண்ணுறதுக்காக தான். ஸோ அந்த பழைய ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வேகமாக பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய வீட்டுக்கு போகிறான். அங்கே வந்ததுமே ஹேண்டிகேப் மாதிரி வேசப்படணும் இல்லையா, அதனால வீல் சேர்லாம் எடுத்துட்டு வச்சு அப்படியே சோகமாக அம்மா வீட்டுக்கு வந்துட்டான். வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற நேபர்கிட்ட நம்ம காஃபி குடிக்கலாமா அப்படின்னு நைஸாக கேட்க அவங்களும் சரின்னு சொல்லிட்டு ஹீரோ கூட உட்காந்து காஃபி குடிக்கிறாங்க. அப்படி காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோவுக்கு இந்த பொண்ணை பற்றி தெரிய வருது. என்னன்னா இந்த பொண்ணுக்கு சீரியஸான ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறத விட சிங்கிள் லைஃபை தான் என்ஜாய் பண்ணி வாழ்ற போல. அது போக டேட்டிங் போறதும் ரொம்பவே ஹெல்த்தா வெல்த்தா இருக்கிற பசங்க கூட மட்டும்தான் டேட்டிங் போவா போல. ஸோ இதெல்லாம் கேட்டதுமே நம்ம ஹீரோவுக்கு புஷ்ஷுன்னு ஆகிறது. ஏன்னா அவன் நார்மலாகவே மிகப்பெரிய பணக்காரன் இல்லையா, ஏமாத்துறதுக்காக தானே இப்படி நடிச்சிட்டு இருக்கான். ஆனால் அதுவே அவனுக்கு பேக் ஃபயராக மாறிடுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கிளம்பலான் இருக்கும்போது சரி ஓகே இந்த பொண்ணு எப்படியாவது கரெக்ட் பண்ணுமே அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி, இங்கே பாருங்க நான் உங்ககிட்ட இப்போ ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், நான் ஒரு மிகப்பெரிய பணக்காரன், நான் அந்த ஷூ கம்பெனியோடைய ஓனர் தான், நான் எனக்கு 148 கடை இருக்குது இந்த யூரோப்பில் மட்டும் அப்படின்னு சொல்ல டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுடைய வாய்ஸ்லாம் அப்படியே சேஞ்ச் ஆகுது. ஓ அப்படியா, பரவாயில்லையே, இதை நான் எதிர்பார்க்கல சரி ஓகே, அப்போ நான் உங்களை ஒரு இடத்துக்கு இன்வைட் பண்ணுறேன், சண்டே அங்கே வந்துருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு இன்வைட் பண்ணுறா. ஸோ நம்ம ஹீரோவும் சந்தோஷமா அப்போது சண்டே எனக்கு ஃபன் டே அப்படின்னு சொல்லி அவனுடைய கார் எடுத்துட்டு வேகமாக அவன் சொன்ன அட்ரஸுக்கு போகிறான். அட்ரஸுக்கு கொஞ்சம் முன்னாடியே காரை நிப்பாட்டிட்டு மழை வர்ற மாதிரி இருக்கிறதுனால ரெயின் கோட் எடுத்து போட்டு பின்னாடியே இந்த வீல் சேரையும் வச்சிருப்பான். அதையும் எடுத்து வச்சு அப்படியே அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுடைய அட்ரஸுக்கு போகிறான். ஸோ அந்த பொண்ணுடைய வீட்டில் அவளுடைய அம்மா அப்பா, அது போக வயசான பாட்டி அவங்களுக்கு ஆக்சிஜன் சப்போர்ட் மூலமாக தான் வந்துட்டு இருக்குது. அது போக அவளுடைய தம்பின்னு சொல்லிட்டு அந்த வீடே பார்த்தீங்கன்னா ஒரே கலகலன்னு இருக்குது. அந்த பாட்டியும் நம்ம ஹீரோ கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. அதே டைம்ல ஒரு கார் வர்ற மாதிரியான சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா இந்த பொண்ணு இருக்கா இல்லையா, இந்த பொண்ணுடைய பேர் அலேசியா. இந்த பொண்ணுடைய தங்கச்சி வந்து வராங்க. ஸோ அந்த தங்கச்சியை பார்த்ததுமே நம்ம ஹீரோ மெய் மறந்து போயிடுறான். அவ்வளோ ஒரு அழகு, இந்த பொண்ணோட இந்த பொண்ணுடைய தங்கச்சி அழகா இருக்காளே அப்படின்னு மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கிறான். ஸோ இவங்க தான் அந்த படத்தோட ஹீரோயின். இவங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே காரை ஸ்டாப் பண்ணிட்டு வீல் சேரை எடுத்து அதில் உட்காந்து இறங்குறாங்க. ஸோ இப்போ தான் இவனுக்கே தெரிய வருது இந்த பொண்ணு ஒரு டிசேபிள்டுன்னு. அவ்வளோதான், அப்படியே அமைதியாகிட்டான். அதே டைம்ல இப்போ தான் இவனுக்கு தெரிய வருது இந்த பொண்ணு நம்மளை இவ கூட டேட் பண்றதுக்கு கூப்பிட வரல, இவளுடைய தங்கச்சி கூட நம்மளை செட் பண்ணி விட்டுறதுக்காக தான் கூப்பிட்டு வந்திருக்கிறா. ஏன்னா நான் ஒரு டிசேபிளாக இருக்கிறதுனால எனக்கு இந்த மாதிரி பொண்ணை தான் பிடிக்குன்றதுக்காக இப்படி கூப்பிட்டுருக்கிறா அப்படின்னு சொல்லி இப்போ தான் இவனுக்கே புரிய வருது. அதனால அடுத்தது தங்கச்சியும், அதாவது நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வந்து அவளை பற்றி நிறைய சொல்றா. எனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பிடிக்கும், நான் ஒரு டென்னிஸ் பிளேயர், வயலின்லாம் வாசிப்பேன் அப்படின்னு அவளுடைய கதையை பற்றி சொல்லிட்டு இருக்க இங்கே நம்ம ஹீரோவும் போரிங்க அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறான். அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்தது நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்துட்டான். இங்கே பார்த்தீங்கன்னா அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட அடுத்த மீட்டிங். அந்த மீட்டிங்ல நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை பற்றியும் அவங்களுடைய ஃபேமிலியை பற்றி எல்லாத்தையுமே சொல்ல இங்கே அந்த டாக்டரும் இருப்பாரு. அதான் அந்த ஃப்ரெண்டு டாக்டர். அவர் என்ன கேட்குறாருன்னா, ஹீரோயினா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பொண்ணை பார்த்துருக்கியே, அந்த பொண்ணுடைய மனசு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்க, ஆனால் மித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த பொண்ணு அழகா இருந்தாளா, ரொம்பவே ஹாட்டா இருந்தாளா, எப்படி இருந்தா அதை சொல்லு அப்படின்ற மாதிரி நிறைய விசாரிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணு அவ்வளோ அழகு, ரொம்பவே சூப்பராக தான் இருந்தா, ஆனால் ஹாட்டா இருந்தாளா எப்படின்றது என்னால் சொல்ல முடியாது, ஏன்னா அந்த அளவுக்குலாம் நான் அவளை தீவிரமாக பார்க்கல அப்படின்னு சொல்ல, அதில் ஃபேபியோன்னு ஒருத்தர் இருப்பான் இல்லையா, அவன் என்ன சொல்றான்னா, சரி ஓகே உனக்கு நான் ஒரு சேலஞ்சு கொடுக்குறேன், அந்த பொண்ணை நீ எப்படியாவது கரெக்ட் பண்ணி காமி பார்ப்போம், கரெக்ட் பண்ணி ஒன்றா இருக்கிறத எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, அப்போ நீ பெரிய ஆளுன்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்கு இந்த சேலஞ்சஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும் போல. அதனால அப்படியா அப்போ நான் அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஸ்மைல் ஒன்று பண்ணுறான். கட் பண்ண அடுத்த சீனில் நம்ம ஹீரோடைய ட்வின் பிரதரை தான் காமிக்கிறாங்க. அவர் அவருடைய அம்மா வீட்டில் இருக்கும்போது பக்கத்து வீட்டில் தானே இந்த அலேசியா வந்திருப்பா. அவன் வந்து பிரதரை மீட் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பிரதர் இந்த ரெயின் கோட்டை வந்து வச்சுட்டு போயிட்டாரு, அதை தான் கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஸோ ரெண்டு பேரும் வீட்டில் உட்காந்து பேசிக்கிறாங்க. அது போக இந்த ட்வின் பிரதருக்கு நம்ம ஹீரோ பண்ணுற ஃப்ராடு வேலைலாம் சுத்தமாக தெரியாது. ஆனால் இந்த அலேசியா என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய பிரதர் வந்து ரொம்பவே நல்லவர், ஏதோ டிசேபிள்டு பீப்புளுக்காக நிறைய சேரிட்டிலாம் வச்சு நடத்திட்டு இருக்காராமே, அது போக அவரும் டிசேபிளாக இருக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க, என்னது டிசேபிளாக இருக்கிறானா, மறுபடியும் ஒரு ஆக்டிங்கை ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு நினச்சிக்கிறாரு. இருந்தாலும் இவர் உண்மையை போட்டு கொடுக்கல. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் அந்த ட்வின் பிரதர் நம்ம ஹீரோ மீட் பண்ணி, என்ன நினச்சிட்டு இருக்கிற, ஒரு பொண்ணை இப்படி ஏமாத்தலான்னு பாக்குறியா, ஒழுங்கா அவகிட்ட உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு பயங்கரமாக சொல்ல. ஆனால் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, டே மொட்டை தலை, ஃபர்ஸ்ட் நீ முடிய வளர்க்குற வழியை பாடுறா, அதுக்கப்புறம் என்னுடைய கதையிலலாம் வரலாம் அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி அனுப்பிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருந்துக்கிட்டு ஹீரோயினுக்கு இந்த மாதிரி நம்ம 2 நாளில் ஒரு மீட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி வாய்ஸ் மெயில் மட்டும் பண்ணிட்டு நேராக கம்பெனிக்கு வந்துடுறான். ஆனால் கம்பெனிக்கு வந்ததுமே உனக்கு ஒரு பெரிய சாக்கு இருக்குது. என்னன்னா நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்க்கறதுக்கு ஹீரோடைய கம்பெனிக்கே வந்துட்டாங்க போல. ஸோ இப்போ இவன்ட்ட வீல் சேர் வேற இல்லை இல்லையா, அதனால ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வேகமாக டேபிள் மேலேயே உட்காந்துக்கிறான். உட்காந்து கால் போன மாதிரியே நடிச்சுக்கிறான். ஸோ ஹீரோயினும் உள்ளே வராங்க. உள்ளே வந்து இந்த மாதிரி நீங்கள் 2 நாளில் என்னை மீட் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, அந்த டைமில் நான் ரொம்பவே பிஸியாக இருப்பேன், எனக்கு ஒரு டென்னிஸ் டோர்னமெண்ட் வேற இருக்குது, நீங்கள் வேணால் அங்கே பார்க்க வாங்களேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் ஆ சரி கண்டிப்பாக வரேன், நீங்கள் கூப்பிட்டு வராமல் இருப்பானா அப்படின்னு ஒரு ஆக்டிங்கை விட, அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் அப்படியே கிளம்பலான்னு இருக்கும்போது மறுபடியும் ஹீரோயினை ஸ்டாப் பண்ணி, இந்த மாதிரி டிசேபிள்டு அத்லெட்காகவே என்னுடைய கம்பெனியில் ப்ரொமோஷன் மாதிரிலாம் நாங்கள் வைப்போம், அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணை இதுக்கு முன்னாடி வேலையை விட்டு தூக்கியிருப்பான் இல்லையா, அவ கொடுத்த ஐடியாவை அப்போ திட்டிருப்பான். ஆனால் இப்போ நம்ம ஹீரோயினை கரெக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லி ஹீரோயினை பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு அந்த டோர்னமெண்ட்டும் வருது. ஸோ வீல் சேர்லேயே ரொம்பவே கஷ்டப்பட்டு போராடி பாலெல்லாம் பயங்கரமாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ உண்மைக்குமே ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிட்டான். அப்புறமா அந்த மேட்ச் முடியுது. நம்ம ஹீரோயின் வந்து அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லஞ்சுக்காக இன்வைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லாருமே டிசேபிள்டு தான். ஸோ அவங்கெல்லாம் வந்து நம்ம ஹீரோ கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. அங்கே இருக்கிறது நம்ம ஹீரோக்கே ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் உங்களுக்கு எப்படி அடிபட்டுச்சு, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்க கேட்க நம்ம ஹீரோக்கே ஒரு கட்டத்தில் நம்ம உண்மைக்குமே டிசேபிள்டு தானா அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஏன் இதை நினச்சி நைட்டு தூங்கி எந்திரிக்கும் போது கூட காலெல்லாம் தொட்டு பார்த்துக்கிறான். கட் பண்ண அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் பக்கத்து நாட்டுக்கு ஒரு மியூசிக்கல் கான்செப்ட்டுக்கு வந்து போயிருந்திருப்பாங்க. அங்கே பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம ஹீரோவும் எப்படியாவது ஹீரோயினை மீட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா நேராக ஃப்ளைட் பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கலந்துக்கிற அந்த கான்செப்ட்டுக்கு போயிடுறான். அங்கே போனதுமே வெளியில் அந்த வீல் சேரில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்து ஒரு எலக்ட்ரிக் வீல் சேரையும் வாங்கிட்டு நேராக பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்டையும் அட்டன் பண்ணுறான். அங்கே பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்து பயங்கரமாக வயலின் வாசிக்கிறாங்க, ஒரு கிளாசிக்கல் மியூசிக். அதெல்லாம் கேட்டதுமே உண்மைக்குமே நம்ம ஹீரோ மனசுக்குள்ள ஒரு ஏக்கத்தை உண்டாக்குது. அதை அப்படியே ரசிச்சு பார்க்குறான். ஹீரோயின் அவ்வளோ அழகாக வாசிக்கிறாங்க. அப்புறமா அதை முடிச்சதுமே நம்ம ஹீரோயின் அப்படியே அந்த ஹோட்டலை விட்டு வெளியில் வராங்க. வெளியில் வரும்போது நம்ம ஹீரோவை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. சர்ப்ரைஸ் விசிட் தான் கொடுத்துருப்பான். உடனே ஹீரோ கிட்ட வந்து நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஓ அதுவா, அது பக்கத்தில் ஒரு மீட்டிங் இருந்துச்சு பிஸ்னஸ் சம்மந்தமாக, அதுக்காக வந்தேன். அந்த டைமில் எனக்கு இந்த கிளாசிக்கல் மியூசிக்லாம் பிடிக்கும், ஸோ நான் இங்கே வந்து பார்த்தா நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, அட்டகாசமாக வாசித்தீங்க அப்படி இப்படின்னு பீலாவோட ஹீரோயினும் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அவனுடைய உண்மை எல்லாத்தையுமே சொல்ல வரான். அதாவது இவன் ஹேண்டிகேப்லாம் கிடையாது இல்லையா, ஸோ அதை சொல்ல வரும்போது டக்குன்னு பிளேட்டை மாற்றி இந்த மாதிரி நான் உங்களை பார்க்கறதுக்காக தான் இந்த நாட்டுக்கே வந்தேன், ஏன்னா உங்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இந்த உண்மையை மட்டும் சொல்லிடுறான். ஸோ இதனால ஹீரோயினும் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. அதே டைமில் இவன் ஒரு எலக்ட்ரிக் வீல் சேர்ல வந்திருப்பான் இல்லையா, அது கொஞ்சம் கோளாறு கொடுக்க ஆரம்பிக்குது. இருந்தாலும் அதை எப்படியோ மேனேஜ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே நம்ம ஹீரோயினோடைய ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே வச்சு ரொம்பவே நல்லா பேசி நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கடைசியில் கிஸ் பண்ணிக்கிறாங்க. ஹீரோவுக்கு இது எல்லா பொண்ணுங்கக்கிட்டையும் கொடுக்குற கிஸ் மாதிரி தெரியல, ரொம்பவே அதிக லவ் இருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வழக்கம் போல பிளே பாய் வித்தையை காமிக்க, ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு அதுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை போல. ஸோ இதனால நம்ம ஹீரோ கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டான். அப்புறம் அப்படியே கட் பண்ணா நேராக நம்ம ஹீரோ அவனுடைய வீட்டுக்கு வந்துடுறான். இங்கே வந்ததுமே அவனுடைய டாக்டரை தான் போய் மீட் பண்ணுறான். அதான் அந்த டாக்டர் ஃப்ரெண்டு. அவன்கிட்ட வந்து இந்த மாதிரி ஹேண்டிகேப்டாக இருக்கிறவங்களுக்கு உணர்ச்சிகள் இருக்குமா இருக்காதா, அவங்களுக்கு ரொமான்ஸ் பண்ணுற மூடெலாம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு டேரெக்டாகவே கேட்க, அந்த ஃப்ரெண்டும் அது வந்து அடிபட்டிருக்கிற இடத்த பொறுத்து, அவங்களுக்கு முதுகெலும்புல எந்த இடத்துல அடிபட்டிருக்குது, எந்த வித உணர்ச்சிகள்லாம் இருக்குன்றது அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதெல்லாம் நீ எதுக்கு கேட்குற, உனக்கே 50 வயசு ஆகுது, மூடிட்டு இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்ல, வழக்கம் போல் நம்ம ஹீரோ தான் அவனை கிண்டல் அடிக்கிற எல்லாத்தையுமே மொக்க பண்ணி விட்டுருவான் இல்லையா, அதே மாதிரி இந்த டாக்டரையும் பயங்கரமாக கிண்டல் பண்ணி விட்டுறான். அப்புறமா நைட் ஆகுது. நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நாளைக்கு என்னை மீட் பண்ண வரியா, நான் உனக்காக ஸ்பெஷல் டின்னர் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு கட் பண்ணதுமே அடுத்தது ஒரு பொண்ணு பிக்கப் பண்ண போகிறான். இந்த பொண்ணு காலையில் நம்ம ஹீரோ ஜாகிங் போகும்போது கரெக்ட் பண்ணியிருப்பான் போல. ஸோ இன்னுமே இவன் பிளே பாய் மோட்லேருந்து வெளியில் வரல போல. அதே டைமில் இந்த சைடு ஹீரோயினை காமிச்சா ஹீரோயின் அவளுடைய அக்கா கிட்ட ரொம்பவே இதுவாக பேசிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு இப்போ இவங்க சந்தோஷமா இருக்காங்கன்றதையும் சொல்றாங்க. அது போக இவங்களுக்கு ஹீரோவை ரொம்ப பிடிச்சிருக்குன்றதையும் சொல்றாங்க. அவன் என்ன ஹேண்டிகேப்டா பார்க்கல, எல்லாருமே என்ன பாவப்பட்டு பார்ப்பாங்க, ஆனால் அவன் அப்படி கிடையாது, நார்மலாக இருக்கிறான், என்கிட்ட நார்மலாக பழகுறாங்க, அதனால எனக்கு அவரை ரொம்பவே பிடிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் ஆக்சுவலாக நம்ம ஹீரோ எதுக்கு பழகுறான்றது நமக்கு மட்டும்தானே தெரியும். ஸோ இதெல்லாம் இப்படி இருக்க அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோயினும் டின்னருக்கு ஹீரோடைய அந்த ஹோட்டலுக்கு வராங்க. இங்கே வந்ததுமே நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், வீல் சேர்ல உட்காந்து நடிச்சிட்டு இருக்கான் இல்லையா. ஆனால் ஹீரோயின் அந்த இடத்துலலாம் அப்படியே பூந்து பூந்து போகிறாங்க. நம்ம ஹீரோக்கு இந்த இடம் பழக்கப்பட்டதாக இருந்தாலுமே அவனால் பூந்து பூந்து போக முடியல. அதுக்கப்புறம் அப்படியே டின்னரை ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் ஹீரோவை பார்த்து உங்களுக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, அதுவா, அது எந்த மாதிரி ஆக்சிடென்ட்னா இந்த சூப்பர்மேனா நடிச்சிருப்பார்ல, அதான் அந்த கிறிஸ்டோபர் ரீவ்ஸ், அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்து ஒரு விதமான இது வந்திருக்கும்ல, அதே சிமிலராக தான் எனக்கும் நடந்துச்சு அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க, சூப்பர்மேனா நடிச்சவருக்கு நடந்த ஆக்சிடென்ட்ல அவருக்கு கழுத்துக்கு கீழே எல்லாமே போயிருக்குமே அப்படின்னும் போது, ஓ அது வரையா, அவர் வந்து குதிரையிலேருந்து கீழே விழுந்தார்ல, நான் கழுதையில இருந்து விழுந்தேன், அதனால எனக்கு காலுக்கு கீழே தான் உணர்ச்சி இல்லை போல அப்படின்னு சொல்லி எப்படியோ சமாளிச்சிடுறான். அதுக்கப்புறம் சரி உங்களுக்கு எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, நான் காரில் பேசஞ்சர்ஸ் கூட டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கொடூரமான ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அதில் என் கூட வந்தவங்களுக்கு எதுவுமே ஆகலை, என் பக்கத்து சீட்டில் தான் என்னுடைய வயலின் இதுவும் இருந்துச்சு, ஆனால் அதுக்கு சின்ன ஸ்க்ராட்ச் கூட விழலை. ஆனால் என்னுடைய நேரம், என்னுடைய கெட்ட நேரம் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு மட்டும்தான் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு ரொம்பவே சோகமாக சொல்ல ஹீரோக்கும் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் இந்த வைபை மாற்றணுன்றதுக்காக ஹீரோயின் கையில் ஒரு ரப்பர் மாதிரி ஒரு இதை கொடுக்குறான், ரப்பர் பலூன் மாதிரி. ஸோ அதே மாதிரி நம்ம ஹீரோ ஒன்று வச்சுக்கிட்டு அப்படியே அது நல்லா டைட்டாக பிடிச்சிக்க சொல்ல ஹீரோயினும் டைட்டாக பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பட்டன் அமுக்குறான். அமுக்குனது பார்த்தீங்கன்னா அந்த ரூம் ஃபுல்லுமே தண்ணி வர ஆரம்பிக்குது. தண்ணி வந்து அப்படியே இவங்க செஸ்ட் லெவலுக்கு வருது. அதையும் தாண்ட அப்படியே ரெண்டு பேரும் மிதக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுலேயே நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் மெதுவாக பக்கத்தில் வந்து கடைசியில் கிஸ் பண்ணிக்கிறாங்க. மறுபடியும் நம்ம ஹீரோ பட்டன் அமுக்க அப்படியே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி ரெண்டு பேரும் அப்படியே கீழே படுத்துக்க ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட இங்கே பாருங்க, எனக்கு காலு கீழே எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இருக்காது அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் எனக்கும் தான் மைண்டால தான் நான் ரொமான்ஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஆக்டிங் விடுறான். அதுக்கப்புறம் ஹீரோயின் அப்படியே தூங்க, ஹீரோயின் தூங்குனதுமே அப்படியே ஹீரோயின் கூட இவன் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்றா எடுத்துக்கிறான். கட் பண்ணால் அடுத்த நாள் ஆகுது. அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த ஃபோட்டோலாம் காமிக்கிறான். அதான் அந்த ஃபேபியோ வந்து ஒரு பெட் கட்டியிருப்பான் இல்லையா, ஹீரோயினை நீ கரெக்ட் பண்ணணுன்ற மாதிரி. ஸோ அவன்கிட்ட காமிச்சு பெட்டில் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு ரொம்பவே தெனாவட்டா பேசுகிறான். ஆனால் ஹீரோயினுக்கு எந்த ஒரு உணர்ச்சியும் இருக்காதுன்றது அவங்க கிட்ட சொல்லலை. இப்போ அப்படியே கட் பண்ணால் நைட் ஆகுது. ஹீரோடைய வீட்டை காமிக்கிறாங்க. ஹீரோடைய வீட்டில் காமிச்சா அந்த ஃபேபியோ இருக்கான் இல்லையா, அவனுடைய ஒய்ஃபும் இருக்காங்க. ஸோ அவங்களையும் கள்ளத்தனமாக கரெக்ட் பண்ணியிருக்கிறான் போல. அது போக அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு ஒயின் கிளாஸ் உடச்சிட்றாங்க. ஒயின் கிளாஸ் உடஞ்சதுமே சாரிப்பா என்ன மன்னிச்சிரு, ஏதோ ஹேண்டிகேப்டு மாதிரி இந்த மாதிரி கீழே போட்டு உடச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல இந்த வார்த்தையை யூஸ் பண்ணதுமே ஹீரோக்கு ரொம்பவே கோவம் வந்துருது. ஏன்னா இவனுக்கு ஹீரோயினை பிடிச்சிருக்கும் இல்லையா, அதனால நீங்க தயவு செஞ்சு சட்டையெல்லாம் போட்டுட்டு இங்கிருந்து கிளம்பிரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடறான். கட் பண்ண அடுத்தது நாட்களும் போகுது. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கான்டாக்ட் பண்ணிக்கல. இருந்தாலும் நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றான். ஸோ அவனுக்குள்ளேயே நிறைய சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்குது. என்னன்னா ஹேண்டிகேப்டை வச்சு மார்க்கெட்டிங் நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு இன்டர்ன் பொண்ணு ஒருத்தி சொல்லியிருப்பா, வேலையை விட்டு தூக்கியிருப்பானே, அதே ஐடியாவை நம்ம ஹீரோ இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அவனுடைய அசிஸ்டன்ட் பொண்ணையும் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு இன்டர்ன் பொண்ணை நான் வேலையை விட்டு தூக்கினேன்ல, அந்த பொண்ணை சீக்கிரமா வர சொல்லு அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்டரும் கொடுக்குறான். கட் பண்ண அடுத்த நாள் காலையிலே ஆகுது. நம்ம ஹீரோ வழக்கம் போல ரன்னிங் போயிட்டு இருக்கிறான். அப்படி போகும்போது ஹீரோயினுடைய ஞாபகமாகவே இருக்குது. அதனால ஹீரோயினுக்கு கால் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாமா, நான் உன்கிட்ட ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்ல அவளும் சரின்னு சொல்ல, ஸோ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினுடைய வீட்டுக்கு போகிறான் உண்மையை சொல்றதுக்காக. ஸோ அங்கே ஹீரோயின் ஹீரோவை பார்த்த உடனே வா உள்ள வா, வந்து வெயிட் பண்ணு, நான் இந்த வயலின் ப்ராக்டிஸை மட்டும் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வயலின் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அப்படியே ரூமை சுற்றி முற்றி பார்க்குறான். ஹீரோயினுடைய பழைய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அதில் நம்ம ஹீரோ நிற்கிற மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அதாவது ஹேண்டிகேப்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோஸ் போல. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஹீரோயின் கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கோமே, உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிக்கிறான். ஆனால் ஹீரோயின் திரும்புறதுக்குள்ளே டக்குன்னு உட்காந்துட்டான். அப்புறமா ஹீரோயின் திரும்பி வந்து ஹீரோ கிட்ட ரொம்பவே சூப்பராக பேச ஆரம்பிக்கிறாங்க. உன்னை நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன், உன்னுடைய வீல் சேரில் உன் மேலே நான் சாஞ்சிட்டு இருந்தா தான் எனக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சாஞ்சிக்க, அவ்வளோதான், நம்ம ஹீரோ அப்படியே நொந்து போயிடுறான். அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின், அம்மா நீ எதையோ சொல்லணும்னு சொன்னீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் நம்ம ஹீரோவுக்கு தைரியமே இல்லை. உடனே டாப்பிக்கை வழக்கம் போல் சேஞ்ச் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் வந்து ரொம்பவே சோகமாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னுடைய கால் வந்து போனதுக்கப்புறம் என்னுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் வந்து என்னை ஏமாற்றிட்டான், அவனுக்கு நான் இப்படி இருக்கிறது பிடிக்கல போல, ஸோ என்னை கஷ்டப்படுத்திட்டான், ஸோ அதனாலேயே எனக்கு இந்த பொய் சொல்கிறவங்களையும் ஏமாத்துறவங்களையும் சுத்தமாக பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல, அவ்வளோதான். இதை கேட்டதுமே நம்ம ஹீரோ அப்படியே நொந்து போய்ட்றான். ஏன்னா ஹீரோவும் ஏமாத்திட்டு தானே இருக்கிறான். ஸோ இப்போதைக்கு நம்ம ஹீரோயின் கிட்ட இதை பற்றி சொல்ல வேண்டாம், மனசுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வரான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின், சரி நீ உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்லையே, சீக்கிரமாக உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வாப்போ அப்படின்னு சொல்ல, ஹீரோவுக்குன்னு உண்மையாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யாரு? அந்த ஃப்ரெண்டுக்காரன், அதான் அந்த டாக்டரும் ஹீரோடைய அசிஸ்டன்ட் பொண்ணு மட்டும் தானே. உடனே அவங்க ரெண்டு பேரையும் மட்டும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை மீட் பண்ணுறதுக்காக கூட்டிட்டு வரான். வரும்போதே எனக்கு பயமா இருக்குது, நான் ஹீரோயினை ஏமாத்திட்டு இருக்கிறேன் போல, எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு புலம்பிட்டே வர, இந்த ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ நீ ஹீரோயினை ரொம்பவே லவ் பண்றேன்னு நினைக்கிறேன், ஒழுங்கு மரியாதையா சீக்கிரமா அவகிட்ட உன்னுடைய காதலையும் சொல்லிரு, உன்னுடைய உண்மையையுமே சொல்லிரு, ஒருவேளை நீ சொல்லலைன்னா நாங்கள் சொல்லிடுவோம் அப்படின்னு மிரட்டி தான் கூட்டிட்டு வராங்க. ஸோ அதே மாதிரி ஒரு ஹோட்டலில் டின்னர் அரேஞ்ச் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே வச்சு இந்த ஃப்ரெண்டுக்காரன், டேய் சொல்லுடா ஒழுங்கா உன்னுடைய உண்மையை சொல்லு, லவ் பண்ணுறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோக்கு ஒரே பயமா இருக்குது. அதனால அமைதியாகவே இருக்க, சரி விடு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டுக்காரன் சொல்ல வரான். ஹீரோ பயந்து போய் உடனே என்ன பண்ணுறான்னா வேகமாக அவன் மேலேயே ஒயின் தட்டி விட்டுட்டு, வா நண்பா பாத்ரூம் வர போயிட்டு வருவோமா அப்படின்னு அந்த ஃப்ரெண்டுக்காரனை வலுக்கட்டாயமாக பாத்ரூம் கூட்டிகிட்டு வந்துடுறான். ஸோ பாத்ரூம்குள்ளே வச்சு இந்த ஃப்ரெண்டுக்காரன் ஒழுங்கு மரியாதையாக நீ இப்போ சொல்லு, சொன்னாதான் அவள் புரிஞ்சுப்பா, இல்லைனா பிரச்சனை வேற மாதிரி ஆகிரும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க ஹீரோவும் நானும் சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனால் என்னால் முடியலை, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாத்ரூம்குள்ளேருந்து இன்னொருத்தன் வரான். உடனே நம்ம ஹீரோ டாய்லெட்டில் போய் உட்காந்துட்டான் அந்த மாதிரி ஹேண்டிகேப்டு மாதிரி. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லுமே வழக்கம் போல் ஹேண்டிகேப்டாகவே நடிக்கிறான். அவனால் உண்மையை சொல்லவே முடியல. அப்படியே சீனு கட் ஆகுது. அடுத்த நாள் காலையில் நம்ம ஹீரோடைய அண்ணன் இருக்கான் இல்லையா, அதான் அந்த ட்வின் பிரதர், அவன் நம்ம ஹீரோயினோடைய அக்காவான அந்த அலேசியாவை மீட் பண்ணி ஃப்ளவர்ஸ்லாம் கொடுத்து ஹீரோவை பற்றின உண்மையை போட்டு கொடுத்துட்றான். அவ்வளோதான். இது தெரிஞ்சதுமே ஹீரோயினோடைய அக்கா கறி பயங்கர கோவமாக ஹீரோவை மீட் பண்ண வரா. மீட் பண்ணதுமே கன்னத்தில் ஒரு அடியை கொடுத்துட்டு, எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னுடைய தங்கச்சியை ஏமாத்திட்டு இருப்ப, ஒழுங்கு மரியாதையா இன்னும் 2 நாளுக்குள்ள நீ அவகிட்ட உண்மையை சொல்ற, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக மிரட்டிட்டும் போகிறாங்க. ஸோ ஹீரோக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ சோகமாக இருக்கிறான். சோகத்தில் அவனுடைய அப்பாவை போய் மீட் பண்ண போகிறான். அதாவது இந்த அப்பா வந்து சின்ன வயசுலேயே டிவோர்ஸ் வாங்கியிருப்பாங்க. இருந்தாலும் அவங்க கிட்ட வந்து நான் ஒரு பொண்ணை உண்மைக்குமே லவ் பண்ணுறேன், ஆனால் அவளை ஏமாத்திட்டு இருக்கிறேன், அது மட்டும் அவளுக்கு தெரிஞ்சித்துனா என்ன ஆகும்னே தெரியல, எனக்கு கஷ்டமாக இருக்குதுப்பா அப்படின்ட்டு இது வரைக்கும் நடந்த எல்லா உண்மையுமே சொல்கிறான். ஸோ இந்த அப்பாவுக்கும் இப்போ ரொம்பவே ஃபீல் ஆகுது. ஏன்னா இவரும் ஒரு ப்ளே பாயாக தான் இருந்திருப்பார். ஆனால் பையனுடைய கதையை கேட்டு இவரே கண் கலங்கி போயிடுறாரு. ஸோ நான் தான் ஒரு பேட் அப்பாவாக இருந்திருக்கிறேன், ஆனால் நீ அப்படி இருக்கக்கூடாது, நீயாவது வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும், என்னை மாதிரியே இருந்துடக்கூடாது. ஸோ நீ எப்படியாவது அந்த பொண்ணுக்கிட்ட உண்மையை சொல்லிடணும். ஆனால் எப்படி சொல்ல, அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி லூருக்கு இங்கே இருக்கிற யாரெல்லாம் வராங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆக்சுவலாக லூருன்றது ஒரு பிளேஸ் போல். அங்கே வந்து ஒரு அபூர்வமான சர்ச் ஒன்று இருக்குது. அதில் ஹேண்டிகேப்டு பீப்புளுக்கு மிராக்கிள் நடக்கிற மாதிரி நிறைய நடக்குன்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இதை கப்புன்னு பிடிச்சிக்கிட்ட ஹீரோவும் ஹீரோடைய அப்பாவும், ஸோ அங்கே உண்மையாக மிராக்கிள் நடக்குதோ இல்லையோ, ஆனால் நம்ம அங்கே போவோம், நீ உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை அங்கே கூட்டிகிட்டு வா, அங்கே வச்சு உனக்கு மிராக்கிள் நடந்து நீ நடந்துட்டதா நம்ம அவளை நம்ப வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்காவான பிளான் போடுறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினோடைய அக்கா பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறா, இந்த மாதிரி ஹீரோனுக்கு கரெக்டான ஆள் கிடையாதுன்னு நினைக்கிறேன், அவன் மேலே நீ அதிக ஆசைலாம் வைக்காத, அவன் உனக்கு ஃபிட்டான ஆள் கிடையாது அப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் வருது ஹீரோ கிட்ட இருந்து தான். அதாவது ஹீரோ எதுக்கு கால் பண்ணியிருப்பானா, அந்த லூருன்ற பிளேஸ்க்கு போகிறான் இல்லையா, அதனால ஹீரோயினையும் அங்கே கூப்பிடுறான். ஸோ ஹீரோயினும் சரின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை பற்றி அக்கா கிட்டேயும் சொல்ல, லூருக்கா அங்கே எதுக்கு போறீங்க, அங்கே ஏதோ மிராக்கிள் நடக்குது அது இதுன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் நம்பியே செய்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இருக்கலாம், ஒருவேளை ஏதாவது பெரிய மிராக்கிள் கூட நடக்கலாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு, இந்த மாதிரி எனக்கு ஹீரோ முன்னாடியே என்னை ஏமாத்துறான்றது எனக்கு தெரியும், என்னதான் அவன் என்னை ஏமாத்தினாலுமே ஒருத்தர் என்ன இந்த அளவுக்கு லவ் பண்றான்றதும் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, அவர் என்ன ரொம்பவே லவ் பண்றாரு தான், அதனால தான் நானும் அவரை பத்தி தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்றாங்க. ஸோ அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அந்த லூருக்கு வந்துட்டான். லூருக்கு வந்ததுமே அங்கே இந்த வீல் சேர்லலாம் இருக்கிறவங்க அந்த சர்ச் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அங்கே ஒரு ஃபாதரும் வந்து இவங்க எல்லாருக்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறாரு. அவரு நம்ம ஹீரோ பார்த்ததுமே கண்டுபிடிச்சிடுறாரு இவனால நடக்க முடியுன்ற மாதிரி. உடனே அவனை மட்டும் தனியாக சர்ச்சுக்குள்ளே கூட்டிட்டு வந்து, இங்கே பாரு, உனக்கு நடக்க முடியும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக இங்கே வந்திருக்கிற, அதனால எல்லார் முன்னாடியும் நீ எந்திரிச்சு நடந்துடாத, ஸோ இது மற்றவங்களுக்கு நம்பிக்கையை கொண்டு வரும், அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம், ஸோ நீ இந்த மாதிரி பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹீரோ வெளியில் அனுப்பிடுறாரு. ஸோ ஹீரோவும் போச்சா இதுவும் போச்சுடா அப்படின்னு சோகத்தில் வெளியில் வரும்போது நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருப்பாங்க. அப்படியே ஹீரோ தேடிட்டு இருக்கும்போது தெரியாதனமா ரோடுக்கு நடுவில் அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம் அந்த சைடு ஒரு பெரிய ட்ரக் வந்து நம்ம ஹீரோயினை மோத வருது. இதை வந்து நம்ம ஹீரோ பார்த்துடுறான். அவ்வளோதான் மிரண்டு போறான். அவனையே அறியாம வேகமாக எந்திரிச்சு ஓடி வந்து எப்படியோ கடைசி செகண்ட்ல நம்ம ஹீரோ காப்பாத்திட்டான். ஸோ டக்குன்னு ஹீரோயின் ஹீரோவை பார்க்குறாங்க. அவன் நிற்கிறத பார்த்ததுமே இது எல்லாமே மிராக்கிளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா அழுதுகிட்டே உண்மை நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்ச மாதிரி அங்கேருந்து அப்படியே பஸ்ல கிளம்பிட்டாங்க. ஸோ ஹீரோவுக்கு இப்போ ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு, ஹீரோயினுக்கும் தெரிய வந்துடுச்சுன்ற மாதிரி அதே சோகத்தில் ஆஃபீஸ்க்கு போனா அங்கே பார்த்தா இவன் அவனுடைய ஃப்ரெண்டோடைய ஒய்ஃப் கூடயே அஃபர்ல இருந்திருப்பான் இல்லையா, அது வந்து வெளியே வந்திருக்கும். அதனால அந்த ஃபேபியும் போட்டு நம்ம ஹீரோ அடிக்கிறான். அது போக இதெல்லாம் தெரிஞ்ச இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கா இல்லையா, அவளும் பார்த்தீங்கன்னா வேலையே வேண்டான்ற மாதிரி ரிசைன் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ ஹீரோவுக்கு அடி மேலே அடி விழுந்துட்டே இருக்குது. அதனால என்ன பண்ணுறான்னா ரொம்பவே சோகமாக அவனுடைய அம்மாவுடைய கல்லறைக்கு போகிறான். அங்கே போய் அம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்கிறேன், அது போக நான் உங்களை கூட பார்க்க வந்தது கிடையாது அப்படின்னு ரொம்பவே உருக்கமாக அம்மா கிட்ட ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறான். மொதல் தடவை இந்த மாதிரி பண்ணுறான். அதுக்கப்புறம் அப்படியே ஆஃபீஸ்க்கு வரான். அவனுடைய லைஃப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இவன் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு இன்டர்ன் பொண்ணை வேலையை விட்டு தூக்கியிருப்பான் இல்லையா, அந்த பொண்ணை மறுபடியும் கம்பெனியில் ஜாயின் பண்ண சொல்லியிருப்பானே, அந்த பொண்ணை வந்து ஜாயின் பண்ணுறா. அவகிட்டயே மார்க்கெட்டிங்கான எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் கொடுக்குறான் அவளுடைய ஐடியா படியே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக ஹீரோயினுடைய வீட்டுக்கு தான் வரான். அங்கே ஹீரோயினுடைய பாட்டி மட்டும் தான் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி, இந்த மாதிரி நான் ஹீரோயினை ரொம்ப ரொம்ப உண்மையாக லவ் பண்ணுறேன், அவள் இல்லாமல் என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியல, எனக்கு புரியுது அவளை நான் ஏமாத்திட்டேன்னு, ஆனால் அது எல்லாமே ஸ்டார்டிங்கில் தான், ஆனால் அதுக்கப்புறம் நான் அவளை அப்படி நினச்சது கூட கிடையாது, அவள் எனக்கு வேணும், அவள் எங்கே இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள், என்னுடைய ஃபோன் காலையும் அவள் எடுக்கவே மாட்றா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவள் இல்லாமல் எனக்கு பைத்தியமே பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதனமாக ஒரு இதையும் தட்டி விட்டுறான். ஸோ ஹீரோடைய இந்த லவ்வெல்லாம் பார்த்து அந்த பாட்டிமா வந்து, இங்கே பாரு, என்னுடைய பேத்தி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டான பொண்ணு, அவள் கூட பழகுற பசங்களுக்கு என்ன தேவைன்றது அவளுக்கு முன்னாடியே புரிஞ்சுப்பா. ஸோ இருந்தாலும் உன் கூட அவள் இவ்வளோ நாள் பழகிருக்கானா உண்மைக்கும் அவளுக்கும் அவன் மேலே லவ் இருந்திருக்கணும். ஸோ இதனாலேயே நான் உனக்கு என் பொண்ணுடைய அட்ரஸ் தரேன், அவள் எங்கே போயிட்டுருக்கான்றதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் எங்கே போயிட்டுருக்காங்கன்ற மாதிரியான அட்ரஸையும் சொல்லிட்டு, இந்த மாதிரி இன்னொரு வாட்டி என்னுடைய பேத்தியை நீ ஏமாத்தினேன்னு வச்சுக்கோயேன், உண்மைக்குமே உனக்கு 2 கால் இருக்காது சரியா அப்படின்ற மாதிரி மிரட்டியும் அனுப்பி விட்றாங்க. அவ்வளோதான். ஹீரோயின் இருக்கிற இடத்த தெரிஞ்சதுமே வேக வேகமாக நம்ம ஹீரோ கார் எடுத்துட்டு பஸ்ஸில் போய் ஏறுறான். ஏறி என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கேட்கும்போது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா, என்ன என் மேலே பரிதாபப்பட்டு வந்தியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு தயவு செஞ்சு பஸ் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஹீரோயினுக்கு ஹீரோ ரொம்ப பிடிச்சிருக்குது, இருந்தாலும் அவன் பண்ண தப்பை உணரணுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ ஹீரோவும் சோகமாக அப்படியே வெளியில் வந்துடுறான். அடுத்த நாள் காலையிலே ஆகுது. நம்ம ஹீரோ அவனுடைய ஊருக்கு வந்துட்டு, அதாவது ரோமில் தான் இருப்பான், ரோமுக்கு வந்துட்டு காலையிலேயே ரன்னிங் ஓடுவான் இல்லையா, பயங்கர வேகமாக ஓட ஆரம்பிக்கிறான். இழைச்சாலும் நிற்காம ஓடி ஒரு கட்டத்தில் ஹார்ட் பீட் வந்து ரொம்பவே ரேஸ் ஆனதும் நிற்க முடியாமல் அப்படியே கீழே உட்காந்துடுறான். அந்த டைமில் ஒரு வீல் சேர் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின். ஹீரோ பயங்கரமாக சர்ப்ரைஸ் ஆகி, நீ ரோமுக்கு எப்போ வந்தா, இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, நம்ம ஹீரோ ஸ்டார்டிங்கில் ஒரு போய் சொல்லியிருப்பான்ல, ஹீரோயினை பார்க்க வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருந்திருப்பான் இல்லையா, அதே மாதிரி இங்கே எனக்கு ஒரு ஒர்க் இருந்துச்சு, அதனால தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு ஹீரோ ஸ்டைல்லையே மிமிக்ரி பண்ணி சொல்ல, அவ்வளோதான் ஹீரோ அப்படியே மனசுருகி போயிட்டான். ஸோ மனசால சாரி கேட்குறான். ஹீரோயினும் அதை மன்னிச்சிட்டாங்க. ஸோ பாஸ்டெல்லாம் நம்ம மன்னிச்சிடலாம், இப்போவா உன்னை நான் ரைடு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை தூக்கிக்கிட்டே ரைடு போக அப்படியே பார்த்தீங்கன்னா சீனும் கட் ஆகுது. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோவுடைய 50வது பர்த்டே பார்ட்டியை காமிக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோ ஹீரோயினை தூக்கி வச்சுட்டு சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான். அதே டைமில் இந்த ட்வின் பிரதர் இருக்கான் இல்லையா, அவன் ஹீரோயினுடைய அக்கா கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான். இங்கே நம்ம ஹீரோவோ ஹீரோயின் கிட்ட பயங்கரமாக ப்ரொப்போஸ் பண்ணி, என்ன ஆனாலும் சரி உன்னை என் கையில இருந்து கூட நான் இறக்கி விட மாட்டேன் பாரு, உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்ட்டு நிறைய ப்ராமிஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படியே ரெண்டு பேரும் கடைசியில் கிஸ் பண்ணிக்கிறாங்க. அதோட இந்த சூப்பரான படத்தையும் முடிக்கிறாங்க. எப்படி இருந்துச்சு? செம்மையாக இருந்துச்சுல்ல? கண்டிப்பாக ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு ஃபீல் குட் படம் பார்த்துருக்கோம். உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேரு mr voice over family. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.